சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ஒரு சின்ன ஷார்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அக்ஷய திருதியைக்கு வந்து நம்ம நகை வாங்குறது பெரும்பாலானவர்களுடைய ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. அன்றைக்கி வாங்கினா தங்கம் வந்து சேரும், அதிகமாக சேரும் அப்படின்றதுனால அட்லீஸ்ட் ஒரு அரை கிராம்லேருந்து ஒரு கிராமாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினப்போம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வாங்க போகிறீங்களோ என்னை அன்னைக்கான நல்ல நேரம் என்ன, அட்சய திருதியை அன்னைக்கு என்ன நல்ல நேரத்தில் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்டான வீடியோ தான் இது. ஒன்பதரை மணிலேருந்து பத்தரை மணி, மதியம் பன்னெண்டரை மணிலேருந்து ஒரு மணி, மாலை நாலரை மணிலேருந்து அஞ்சரை மணி, இரவு ஆறு மணிலேருந்து ஏழரை மணி. இந்த வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஜோதிட பேஜ்லேருந்து தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி வந்து மத்தியானம் அந்த பன்னெண்டரை டு ஒரு ஒன் ஒன்று இந்த டைமில் வந்து இன்னுமே நல்ல நேரம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் வாங்க போகிறீங்களோ இந்த டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தங்கம் மேலே மேலே சேரட்டும். ஸோ பேருக்கு இந்த கவலை இருக்கும், அன்றைக்கி நம்மளால் வந்து ஒரு அரை கிராம் கூட வாங்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு. அக்ஷய திருதியை அன்னைக்கு இது நகை வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம். அன்னைக்கு வந்து பருப்பு வகைகள், தானியங்கள், நெய், காய்கறிகள், கீரை இந்த மாதிரி வந்து பொருட்கள் நம்ம வாங்கி வீட்டில் பயன் வாங்கி வச்சா கூட நம்ம வீட்டில் வந்து செல்வம் அதிகரிக்கும். ஸோ எல்லாருமே நல்லபடியாக ப்ரேயர் பண்ணிட்டு இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் வாங்கினா கூட செல்வம் வீட்டில் பெருகுன்றது எல்லாராலையும் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் வந்து க தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை, தங்கம் வாங்க முடியாதவர்கள் நீங்கள் இதை கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஸோ இதை கூட நான் வந்து இந்த முறை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். இதில் இதோட இன்னொரு என்ன வீடியோ அப்படின்னா, நான் வந்து பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் நான் இதை சொல்ல போகிறேன். நான் வந்து இதை சொல்கிறேன். என்னென்னா, நானும் வந்து முன்னாடியெல்லாம் வந்து பேங்க்கில் வந்து அவங்க என்ன நேரம் கா காலம் நல்ல நேரம் அதெல்லாம் பார்த்து கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் நமக்கு தேவைக்கு நம்ம வந்து கடன் வாங்குகிறோம், அது என்ன நல்ல நேரமாக எதுவுமே நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ அப்படி வந்து நம்ம வந்து நேரம் காலம் பார்க்காம வாங்கினாலும் அதை என்னைக்கு அடைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து சீக்கிரமாக அந்த கடனெல்லாம் முடியுன்றதுக்கான ஒரு முக்கியமான வீடியோ தான். ஸோ இது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால தான் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையை நீங்கள் யூஸ் பண்ணீங்க, அது எந்த கடனாக வேணால் இருக்கலாம், நீங்கள் கோல்டுனால வாங்கின கடனாக இருக்கலாம், இல்லை என்ன வட்டிக்கு கடன் வாங்கினது எப்படி வேணால் இருக்கலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து அடைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களே அறியாமல் உங் சீக்கிரமாக உங்களுடைய கடனெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அடைக்கலாம். செவ்வாய்க்கிழமையை முடியலனாலும் இந்த ஓரை நாட்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, கேலண்டரில் போட்டிருக்கோம், அதில் செவ்வாய் ஓரைன்னு போட்டிருக்கோம். அந்த டைமிங்கை கூட நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் கடனை அடைக்கலாம். இது இல்லாமல் நான் அடுத்த ஆப்ஷனாக தான் சொல்லுவேன், இதை கரி நாட்கள்னு போட்டிருக்கோம் நம்ம கேலண்டரில் வந்து அந்த நாட்கள் வந்து மாற போகிறதில்ல. தமிழ் மாதங்களில் இந்தந்த நாட்கள் கரி நாட்கள்னு போட்டிருக்கோம். அந்த நாளில் நீங்கள் அடைச்சாலும் வந்து ரொம்ப நல்லது. பட் வந்து கடன் வந்து சீக்கிரம் அடைக்கணும் நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள்.
இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.